Himalayan வணக்கம். இப்ப பாருங்க, காங்கிரீட் வால் பேனல் அல்ல E C panel, light weight panel, Renocon wall panel, இப்படி இந்த பேனல்களால ஒரு வீடு எப்படி கட்டுறோம், கட்டினதுக்கு அப்புறம் அது எப்படி இருக்கும், அதாவது ஒரு பெரிய ஹோட்டல் நம்ம கட்டியிருக்கோம், அது எப்படி இருக்குது, கட்டினதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்கோம். இப்ப பேனல் நம்ம ஏற்றிக்கிட்டு அங்கே போகிறோம். இதான் அந்த பேனல்கள். இதை வச்சுதான் அந்த கட்டடமானது கட்டப்பட்டிருக்கு. பத்தடிக்கு ரெண்டடி, பத்தடி அகல உயரமும் ரெண்டடி அகலமும் கொண்டது. அதே போல ரெண்டு இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு திக்னஸ்ல இது கிடைக்குது. அதை வச்சு கெட்டினதுக்கு அப்புறம் இந்த ஹோட்டல் எப்படி அழகான தோற்றத்தோட காணப்படுது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஜன்னல், கதவு எல்லாமே யூபிவிசி இல்லை அலுமினியமால ஃப்ரேமால மாட்ட முடியும். அதுக்கப்புறம் ஃபால் சீலிங் அவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம மேலே மாட்டல, மேலே அவங்க ஷீட் போட்டு அதுக்கப்புறம் உள்ள ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. அதோடைய சுவருடைய தோற்றத்தை பாருங்க, ரொம்ப அழகா காணப்படுது. முழு பாதுகாப்பானது. அப்படிலாம் உடைச்சிட்டு இதுக்குள்ள வர முடியாது. ஏன்னா ரெண்டு இன்ச்சு திக்னஸ் கிட்டத்தட்ட காங்கிரீட் மா காங்கிரீட் மாதிரி தான் இருக்கும் பாருங்க. இதோட வெளிப்புற தோற்றம் எல்லா இடத்துலயுமே காங்கிரீட்டால இல்லாட்டி செ செங்கலால கட்டினா எப்படி இருக்குமோ அதே போன்ற தோற்றத்தோடையும் அதே போலயே அதை போல ஒரு வலிமையோட தான் அந்த வால் இருக்கும். இப்ப அந்த கெட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து அவங்க அந்த இதை மாட்டுறத, இது அந்த ஹோட்டலோடைய முன்புற ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தா எப்படி தெரியும் அந்த ஃப்ரண்ட் வியூ, முன்புற தோற்றம். இதுவும் பேனல்களால கட்டப்பட்டதுதான். அந்த சுவத்தை பாருங்க, ஏசி கூட இதுல மாட்டிக்கலாம். இப்ப நம்ம கெட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கெட்டினதுக்கு அப்புறம் அதோடைய தோற்றம் எப்படி தெரியும், எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு கேட்டீங்க. அதனால ரெண்டையுமே நான் அந்த காணொலியில கலந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். கெட்டும் போ கெட்டும் பொழுது கிட்டத்தட்ட காய், அதாவது கிரானைட் கட் பண்ற மிஷினு இல்லைன்னா வந்து நம்ம வால் கீழே டைல்ஸ் மாட்டுவோம் இல்லையா, அதை கட் பண்ற அந்த மிஷினை வச்சுதான் அந்த பேனல்களை கட் பண்ண முடியும். அவ்வளவு வலிமையானது. இப்ப கட் பண்ணி எடுக்கிறதையும் கெட்டுறதையும் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது கெட்டினதுக்கு அப்புறம் உள்ள தோற்றம். ஜன்னல்கள் மாட்டப்பட்டிருக்கு. வெண்டி, அதாவது உள்ள இருக்க காத்து வெளியில போறதுக்காக அந்த வட்ட வட்டமா எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சிருக்காங்க கிச்சன்ல. இது கெட்டிக்கிட்டு இருக்கும்போது உள்ள தோற்றம். ஸ்டீல் ஃப்ரேம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டுறாங்க. இது அந்த ஹோட்டல்ல இன்னொரு பக்கத்துல உள்ள கதவு. இப்ப அந்த கெட்டிக்கிட்டு இருக்கும்போது உள்பக்கம் எப்படி இருக்குது, மேலெல்லாம் எப்படி இருக்குது, ட்ரெஸ் எப்படி போட்டிருக்காங்க, வெர்டிகல் பைப் எப்படி மாட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இத அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல கட்டணும்னா மிகப்பெரிய சார அமைப்பு, அதெல்லாம் சாரம் இல்லாட்டி ஸ்கஃபோல்டிங் போடணும்னு எந்த ஒரு தேவையும் கிடையாது. நாலே நாள்ல இந்த கிட்டத்தட்ட மூவாயிரத்தி மூவாயிரம் சதுரடி கொண்ட இந்த கட்டடமானது வேலை முடிஞ்சிடுச்சு. அதை எப்படி மாற்றுறாங்க அப்படிங்கிறத நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
மாட்டினதுக்கு அப்புறம் அந்த மாட்டி எல்லா வேலையும் முடிஞ்சு அந்த ஹோட்டல் தோ நடந்துகிட்டு இருக்கும்போது எடுத்தது. பாருங்க, ஏசி எல்லாமே மாட்டிக்கலாம், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம், ஃபால் சீலிங் பண்ணிக்கலாம். அதே போல் ஃப்ளோரிங் நம்மளுக்கு தேவையான சை எது எப்படி தேவையோ அப்படி ஃப்ளோரிங் போட்டுக்கலாம். ஒவ்வொரு பேனலாக இப்படித்தான் அதில் மாட்டுவாங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உயரத்துக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிட்டு அதை வந்து பத்தடி தான் அப்படின்னு கிடையாது, பத்தடிக்கு மேலே போனாலும் மாட்ட முடியும். பதிமூணு பதினாலு அடி வரைக்கும் இடையில சப்போர்ட் இல்லாம மாட்டிக்கலாம். பேனல் பத்தடி, அதாவது பத்துக்கு கீழே ஆச்சு இல்லை பத்துக்கு மேலே ஆச்சுன்னா வீணாகுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம், கிடையாது. கட் பண்ணி கட் பண்ணி அதை அடுத்தடுத்து அதை வந்து சேர்த்துக்கிட்டே வந்துருவாங்க, ஜாயின் பண்ணிக்கிட்டே வந்துருவாங்க. கட்டினதுக்கு அப்புறம் அந்த ஹோட்டல் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது கட்டினதுக்கு முன்னாடி உள்ளது, கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அதே இடம் முந்தி எப்படி இருந்துச்சு கட்டிக்கிட்டு இருக்கும்போது, கட்டினதுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு இடத்தையும் கட்டினதுக்கு முன்னாடியும் கட்டிக்கிட்டு இருக்கும் போதும் கட்டினதுக்கு அப்புறமும் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்க. மிக அழகான தோற்றத்தோட அது காணப்படுது. கட்டினதுக்கு பின்னாடி ஒரு உண்மையான செங்கல் சுவர் வச்சு கட்டுவாங்க எப்படி இருக்குமோ அதை விட அழகா வலிமையோட இருக்குது. இது பூச வேண்டிய அவசியம் இல்லை. கொத்தனார் கொத்தனாரே இல்லாம இந்த ஹோட்டல் வந்து உங்களுக்கு தயாராகிடுச்சு, ஒரு கட்டடம் தயாராகிடுச்சு. ஹோட்டல் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட வேண்டாம். உங்களுக்கு ஹோட்டல் கட்டலாம், பள்ளிக்கூடம் கட்டலாம், ஹாஸ்டல் கட்டலாம், அதே போல ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், சர்வீஸ் ஸ்டேஷன் கட்டலாம், வீடு கட்டலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் எந்த கட்டட அமைப்பாக இருந்தாலும் கட்டலாம். மேல நீங்க காலம்லாம் போட்டு காங்கிரீட் போட்டு கூட வால் சுவகு வந்து இதை வச்சு அடைச்சிக்கலாம். இல்லை மேல காங்கிரீட்டே போட வேணாம்னா இப்படி ஸ்டீல்ல வந்து பைப்லாம் வச்சு மாட்டிட்டு மேலேயும் அதே போல பகன் மாதிரி நெருக்கி, அதான் பணம் கட்ட ரீப்பர்லாம் வச்சு ஓடு போடுவாங்களே அதை போல ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி நெருக்கமா பைப் வச்சு அடிச்சுட்டா மேல பேனல்களையும் போட்டு இப்போ காங்கிரீட் ரூஃப் எப்படி இருக்குமோ, காங்கிரீட்டோட தளம் எப்படி இருக்குமோ அப்படி ஆக்கிடலாம். பாருங்க, இந்த ஹோட்டலானது அதாவது சாலை ஓரத்துல மிக அழகா, அதாவது வெளிப்புற தோற்றமும் உள்புற தோற்றமும் பாத்தீங்கன்னா பூசுனா கூட இப்படி அழகா இருக்காது, அப்படி தெரியுது உங்களுக்கு. நாலு பக்கத்தையும் அந்த ஹோட்டலை நான் சுத்தி காட்டுறேன். கெட்டினதுக்கு அப்புறம் ஹோட்டல் நடந்துகிட்டு இருக்கும்போது எடுக்கப்பட்ட காட்சிகள் இது. அதே போல சில காட்சிகள் இடையில இடையில வந்துகிட்டே இருக்கும், கெட்டும் பொழுது எடுக்கப்பட்டது. இன்டீரியர் டெக்கரேஷனும் எக்ஸ்டீரியர் ஒர்க்கும் அவங்க பண்ணியிருக்காங்க. அதுவும் இதுல மாட்டிக்கிடலாம். எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து ஃபிட் பண்ணி அந்த எக்ஸ்டீரியர் இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கலாம். ஏசி எங்க வேணுமோ அங்கெல்லாம் மாட்டிக்கலாம். அந்த ஹோட்டலுடைய நாலு பக்க தோற்றத்தையும் பாருங்க. கட்டினதுக்கு அப்புறம் மிக அழகாக, அதாவது கண்கோ கண்ணுக்கு எந்த ஒரு உறுத்தலும் இல்லாம வளவளப்பான பினிஷிங்கோடைய மினுமினுப்போட காணப்படுது. எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கான அந்த ஓப்பனிங் வட்ட வட்டமாகவும் இல்லை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட்டும் பொழுது உள்ளது.
இப்படி உள்ள ஒரு க- கட்டப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு கட்டடம் கட்டினதுக்கு அப்புறம் எப்படி மிக அழகான ஒரு தோற்றத்தோட இருக்குன்னு பாத்துக்கோங்க. இதுக்கு மேல வால் புட்டி தேவைன்னா அடிச்சுக்கலாம், இல்ல டே- நேரடியா பிரைமர் அடிச்சு பெயிண்ட் அடிச்சுக்கலாம். எந்த ஒரு இடத்துலயும் தண்ணி லீக்கேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போல இந்த கட்டடம் ஐம்பதுல இருந்து அறுபது ஆண்டு காலம் நீடிக்கும். ஏன்னா சிமெண்ட், ஃப்ளையாஸு, ஜிப்சம், அலுமினா கலந்த மெட்டீரியல். இது அவ்வளவு சீக்கிரம் கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இதோட ஆயுள் காலம் அறுபது ஆண்டுகளுக்கு மேல. இது இதோடைய மொத்த ஆயுள் காலத்துல நீங்க நாலுல இருந்து ஐந்து தடவை ஒரு இடத்துல இருந்து கழட்டி இன்னொரு இடத்துக்கு மாட்டிக்கலாம். செங்கல் சுவர் கட்டிட்டு அப்படி பண்ண முடியாது. அது போல இ- அதாவது இடைஞ்சலான இடத்துல ஜாமான கொண்டு வ- ஜ- ச- அதாவது ஜல்லி, சிமெண்ட், அதை போல எல்லா மெட்டீரியலையும் அங்க கொண்டு போட்டு சாகம் போட்டு கட்ட முடியாது அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி வால் பேனல்களை வச்சு சில நாட்கள்ல கட்டடத்தை கட்டி முடிச்சிடலாம். அதை போல தண்ணியே தேவையில்லை, கியூரிங் பண்ணணும் அப்படிங்கிற தேவையும் கிடையாது, கொத்தனாரும் தேவை கிடையாது, பூசணும்னு அவசியம் கிடையாது. நேரடியாக பெயிண்டை வச்சு அடிச்சு கட்டடத்தை முடிச்சு நீங்க பால் காய்ச்சி குடி போயிடலாம். இல்லாட்டி க- நீங்க உங்க பிசினஸை துவக்கிக்கலாம். பாருங்க, அப்படி துவக்க கட்டப்பட்ட ஒரு கட்டடம் இன்னைக்கு எவ்வளவு அழகா பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு இப்படி தேவைன்னா kaappulink பில்டர்ஸ் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இல்ல தென்னிந்தியா முழுவதும் எங்க தேவைன்னாலும் நாங்க உடனே வந்து கட்டி கொடுக்கோம். இந்த மொத்த ஷெட்டே வேணாலும் நாங்க போட்டு கொடுத்து கட்டடமும் கட்டி கொடுத்துருவோம். மிக குறைந்த செலவுல சில நாட்கள்ல இந்த வேலையானது முடிஞ்சிடும். நீண்ட ஆயுள் கொண்டது, வலிமையானது. எந்த பில்டிங்ல நம்ம வீடு கட்டும் போதோ கட்டடம் கட்டும் போதோ என்னென்ன மாட்ட முடியுமோ அது எல்லாமே இதுல மாட்ட முடியும். மேல ரூஃபிங் போட்டுக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. இப்படி உள்ள கட்டடம் கட்டினதுக்கு பின்னாடி எப்படி இருக்கு நீங்க ஏற்கனவே பாத்தீங்க. சில நாட்கள்ல நாலே நாள்ல அந்த கட்டட வேலையானது மொத்தமா முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு இப்படி தேவைன்னா நீங்க எப்பனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உடனே வந்து நாங்க கட்டி கொடுக்க தயாரா இருக்கோம். மிக குறைந்த பொருள் செலவுல நீடித்த ஆயுள் கொண்ட வலிமையான கட்டடம் தயாராயிடும். நன்றி, வணக்கம்.